ஏய் உமா, நினைச்ச மாதிரியே ரேவதி வீட்டுக்கு வந்துட்டோம். நம்ம வந்தோன்னு அவளுக்கு முகத்தை பாத்தியா நீ? ம், பார்க்காமலா இருந்தேன். எப்போ பத்து கிலோ அரிசிய முகத்துல தட்டுனா உடனே வெந்து கிடச்சிரும். அப்படி இல்லையா இருந்தா அவ நம்ம வருவோன்னு நினைச்சு கூட பாத்துருக்க மாட்டா உமா. ஆ, பாரு, இனி அடிக்கடி இதை மாதிரிதான் வரணும். இவ மட்டும் அடிக்கடி அங்க வந்து நிக்க இல்லையா? ஆமாக்கா, உள்ளதுதான். நம்மள கண்டோன்னு அவ பாதி செத்துட்டா பாத்துக்கிடுங்க. என்ன பாருங்க என்ன பண்ணியாளோ. என்ன பண்ணுவா, ஏதாவது சமையல் பண்ணிட்டு கிடப்பா. அவ கிடக்கட்டு. ஆமா, பிள்ளை எங்க? பிள்ளைய இங்க நிறைய விளையாட்டு சாதனம் கிடக்கு இல்லையாக்கா? ஒன்னும் இல்லையா, யாரையும் விளையாடிட்டு இருக்கியாவ. அவிய சந்தோஷத்தை சொல்லவா வியானோ. என்ன சந்தோஷம் தெரியுமாக்கா? அப்படியா? சரி சரி, பிள்ளைகளை சந்தோஷமா விளையாடட்டு. ஆமா, செல்வா ஏதாவது ஃபோன் பண்ணானா? நான் தாக்கா இவியலுக்கு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணேன், அவிய சொல்லியவ சாயங்காலம் போல வரேன் அப்படின்னு சொன்னவக்கா. நீ வரும்போது இவியலையும் கூட்டிட்டு வந்துட சொல்லலாம். சரிக்கா, சொல்லியாச்சு. அவங்க கூட்டிட்டு தான் வருவாவ. இனி ஃபோன் பண்ணும்போது ஒரு வாட்டி என்கிட்டயும் தா. வரும்போது கோழி கூட எல்லாம் பூட்டணும் பார்த்துக்க. பூட்டிட்டு சாவியை கொண்டே வர சொல்லிடணும். ஏன்னா நம்ம இனி ஒரு மாசம் இங்க தானே நிக்க போறோம். சாவி எதுக்கு அங்க வச்சுக்கிட்டு? காலையில அத்தான் வீட்டுக்கு போவாங்க இல்லையாக்கா? போகும்போது கொடுத்து விடலாம்ல, கோழியை திறந்து விடணும் இல்லையா? அப்ப போகும்போது கொடுத்து விடலாம். மற்றபடி சாவியை கொண்டு வரதான் சொல்லணும். ஃபோன் பண்ணும்போது தா என்ன? ம் சரிக்கா. வெயில்ல வந்து ஒரு மாதிரி டயர்டா இருக்குல்ல, ஏசி போட்டிருக்காளா என்னன்னு தெரியலையே. ம் கூப்பிட்டு பாப்போம். ரேவதி, ரேவதி. ஆ என்ன அண்ணி சொல்லுங்க. இங்க வா ரேவதி. என்ன உள்ள என்ன வேலையை செய்துட்டு இருக்க? ஆளையே காணல, இங்க வா. என்ன அண்ணி சொல்லுங்க. இல்ல ரேவதி, வெயில்ல வந்தோம், ஒரு மாதிரி டயர்டா இருக்கு. இந்த ஏசி கீசி ஆன் பண்ணி விட கூடாதா? அண்ணி, எப்பவுமே என் வீட்டுல ஏசி ஆன்ல தான் இருக்கும், ஆன்ல தான் இருக்கு. ஏன் உங்களுக்கு கூலிங்கே இல்லையா? ஆன்லயே இருக்கு. என்ன வேர்த்து ஊத்துதுமா? சரி சரி, அதான் ரெண்டு அண்ணி மரம் வந்துருக்கீங்க இல்லையா? ஜூஸ் கீஸ் ஏதாவது போடக்கூடாதா? ம், நான் போட்டு எடுத்துட்டு வரேன் அண்ணி. வீர வாங்க வந்திருக்காளோ ரெண்டு பேரும். ச்சே. பாத்தியா இழுவ, ஜூஸ் போட சொன்னா மூஞ்சி மிக்சி வேற போயிட்டு இருந்தது பாத்தியா? ஆமாக்கா, கடுப்பாவோ அவளே கடுப்பாவட்டு. ஏக்கா, ஆனா எனக்கு ஒரு டவுட் பாத்துடுங்க. என்ன தெரியுமா? என்ன இழுவ, என்ன டவுட்டு? அண்ணன் மாரும் ரெண்டு பேரும் வர்றது வர அவ நமக்கு வேலை செய்து தரா. அண்ணன் மாரும் வந்தோன்னா நம்மள வேலை செய்ய வச்சிருவாளா எப்படி? அட ஆமா, பத்தியா இழுவ, இதை யோசிக்காம போயிட்டேனே. ம் என்ன பண்ணலாம்? ம் பாப்போம் என்ன நடக்குதுன்னு பாப்போம். அவனை ரெண்டரும் வந்து ஏதாவது நம்மளை வேலை செய்ய சொன்னானு வச்சுக்க, நம்ம ரெண்டரை மட்டும் ஒரு மாசம் இங்க நிக்கட்டு, பிள்ளைகளையும் குட்டிகளையும் கூட்டிட்டு அவிய ரெண்டருமே ஒரு மாசம் பிள்ளைகளை பார்த்து விட்டுட்டு எப்படி? சூப்பர் ஐடியாக்கா, சூப்பர். சரி, வந்த பிறகு சின்ன பொண்ணுகிட்ட பேசவே இல்லை. ஒரு வாட்டி சின்ன பொண்ணு அடிப்போமா? ஆ சரிக்கா. பாவம் சின்ன பொண்ணு, எப்ப பார்த்தாலும் நம்ம கூடயே திரிவா. முதல் முறையா அவளை விட்டுட்டு நம்ம தனியா வந்திருக்கோம். ம் அடிங்கக்கா, அவகிட்ட பேசுவோம். அடிங்க பேசுவோம்னு சொல்லி இவ்வளோ பெரிய டைலாக். ஆ சரி உமா. எடுத்தாளாக்கா? ரிங்கு போயிட்டு இருக்குண்ணா, வெயிட் பண்ணு. ஹலோ மே, சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு,
ஏ கேக்குதாம்மா, சொல்லுங்க.
சின்ன பொண்ணு எப்படி இருக்கியா?
காலையில போகும்போது எப்படி பார்த்தீங்களோ அப்படியே தான் இருக்கேன். ஏன் கிளு கிளுன்னு பேசுறிய?
மே சின்ன பொண்ணு சூப்பரா சந்தோஷமா இருக்கோம்னா. ஏசி ரூம்ல ஜிகு ஜிகுன்னு காத்து, கையில கேட்டோன்ன ஜூஸ், வாழ்க்கை தான்.
ம் உங்களுக்கு என்ன மைனியர் இருக்கே, மைனியர் இட்டு போறிய. நம்ம அப்படியா இங்க ஒரு பரோட்டாயிட்ட கிடந்து படிய பாடு. ம் சொல்லவா முடியும்?
ஏமல சண்டையா?
அதை போக சொல்லுங்க. ஏன் பாடெல்லாம் சொன்னா ஒரு நேரம் பத்தாதுக்கா. ச்சே.
சின்ன பொண்ணு நல்லா இருக்கிறியா?
ஆமா, போய் பத்து வருஷம் ஆயிட்டு. நல்லா இருக்கிறியா? நல்லா தான் இருக்கேன். என்ன ரெண்டும் ரொம்ப ஹாப்பியா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஐயே அப்படியெல்லாம் இல்ல சின்ன பொண்ணு. இவிய வந்தாவனா இங்க வர சொல்லிடுவியா?
நான் என்னத்த சொல்றது, கீதா காலையிலேருந்தே உன் வீட்டை தான் நோட்டம் போட்டுட்டு திரியா. அவகிட்டே சொல்லு, கரெக்டா சொல்லி விட்டுருவா.
என்ன சின்ன பொண்ணு சொல்லியா? கீதா ஏன் விட்டுட்டே சுத்திட்டு திரியா?
ஆமா, சட்டை புட்டுன்னு நீயும் உன் அக்காளாரும் கிளம்பி போயிட்டிய. நீங்க ரெண்டும் எங்கேயோ போயிட்டிய. செல்வாக்கிட்ட பேசலான்னு அவ சுத்தி சுத்தி திரியா.
திருந்தே மாட்டா போல. இனி நான் இவளை என்ன பண்ணியது? தலைகீழ நின்னு அவளை தண்ணி தான் ஊத்தணும்.
என்னத்தையும் பண்ணுங்கம்மா, எனக்கு போர் அடிக்குது.
சின்ன பொண்ணு இங்க வரியா?
ஆமா, என் மாமியார் என்ன அனுப்பி வச்ச போறதும் அடுத்த வேலையை பார்க்க. வாங்கம்மா, நீங்க வேற கடுப்பேத்திட்டு.
ஆமா, காலையில என்ன சண்டையா போட்டு மாமியாரு என்னாச்சு?
ஏக்கா சாதா வேலை செய்யலைன்னா திட்டங்க்கா. இன்னைக்கு நான் என்ன செய்தாலும் பரட்டை என்ன திட்டிக்கிட்டே இருக்கியா, யானையே தெரியல.
திட்டிட்டு இருக்கா? நீ மாறி வேணும் சொல்லலையா?
நானும் பொறுத்து போவோம் பொறுத்து போவோம்னு சொல்லிட்டு அமைதியா போயிட்டு இருக்க இருக்க ஓவரா சீண்டிக்கிட்டே இருக்கியா. எப்ப பொங்கி எழுப்பின்னு தெரியல. எனக்கெல்லாம் வார ஆத்திரத்துக்கு இந்த கிளவிய என்ன பண்ணான்னு தெரியுமா, ஆத்திரம் தீராது.
இவ யாருக்கிட்ட இப்படி கடலை போட்டுக்கிட்டு இருக்கியா? பேசாம கலவியை ஏமாத்திட்டு இங்க வந்துரு.
எப்படிக்கா வர்றதுக்கு? கூடவே ஒட்டிக்கிட்டு தெரிஞ்சா விட்டுட்டா வர முடியும்? சிறையா இருக்கு.
யார திட்டிக்கிட்டு இருக்கியா? நம்மள யாருக்குமோ? நம்ம என்ன விட்ட ஒட்டிக்கிட்டா தெரியும்? ம் யார திட்டியான்னு தெரியலையே. மாமியார்லாம் வீட்டுல இருந்தா சரியே ஆகாது சின்ன பொண்ணு. நீ எல்லாம் எப்படி சமாளிக்கான்னு தெரியல.
ஐயோ பரோட்டா, இது எப்போ வந்தோன்னு தெரியலையே.
என்னக்கா சொல்றிய? என் மாமியார்லாம் தங்கத்துலயும் தங்கம், சுத்த தங்கம்.
என்னண்ணா திடீர்னு உளறியா? நம்மளை பார்த்திருப்பாளோ? பார்த்துக்கிட்டு தான் சொல்லியாளோ?
வாங்கக்கா, நீங்க வேற. என் மாமியாரெல்லாம் நான் என்ன சொன்னாலும் கேட்கான். ஆ, அவங்க நான் உட்காருன்னு சொன்னா உட்காருவாங்க, நில்லுன்னு சொன்னா நிற்பாங்க. என்கிட்டலாம் ஒரு வேலை செய்யணையே சொல்லாது தெரியுமா?
கிறுக்கான பிடிச்சிருக்கு, உளறிட்டு இருக்கியா?
காலையில கூட சிங்கு நிறைய பாத்திரம் கிடந்துக்கா, என்கிட்ட கழுவுன்னு சொன்னாவ. நான் இதுவரை கழுவல தெரியுமா? ஆனா என் மாமியார் ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்டிருப்பாவல, ஏன் கழுவல எடுக்கலன்னு கேட்க மாட்டாவ.
நம்மளை பத்தி என்ன பெருமையா பேசிட்டு இருக்கியா?
ஏன்னா என் மாமியாருக்கு என் மேல பாசம் ரொம்ப அதிகம். அதை நான் இவ்வளோ நாளும் புரிஞ்சுக்கல. இனியும் புரிஞ்சுக்காம இருந்தா என்ன மாதிரி ஒரு முட்டாள் இந்த உலகத்திலே கிடையாதுக்கா.
கிறுக்கி, என்னத்த பேசன்னு ஒன்னும் புரியல. சின்ன பொண்ணு, உன் மாமியார் பக்கத்துல இருக்கு.
ஆமா, உனக்காவது புரிஞ்சு இல்லையா?
சரி சரி, நீ கலக்குன. இவ நம்மளை பத்தி இவ்வளவு நல்லதா பேச மாட்டாளே, திடீர்னு ஏன் இப்படி பேசேன்னு தெரியலையே.
எது அப்படியா? ஓ சரி சரி, நான் நான் ராணியை கடைகிட்ட போய் பாக்கி. ஆ, நான் இப்போ கூட வெளியே போனேன், என் மாமியார் என்ன ஏதுன்னு கேட்க மாட்டாவ. என்ன எனக்கு இந்த மாமியார் கொடுமையா நடக்குதுன்னு நினச்சியே?
யாருக்கிட்ட பேசியானே தெரியலையே.
ஐயே, சொக்க தங்கத்திலும் சொக்க தங்கம் என் மாமியார். வாங்கடே, நீங்களே என்னத்த பேசாதுங்க. நான் எல்லாம் என் மாமியார் மேல ஒரு குறையும் சொல்ல மாட்டேம்மா.
ம், பேசிக்கிட்டே வெளியே போயிட்டா எங்க போறாளா இருக்கும்? ஒருவேளை போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஏதாவது மாமியார் கொடுமை இருக்கான்னு ஃபோன் பண்ணி விசாரிக்காவளோ? பாவம்தான், நம்ம என்னதான் திட்டினாலும் மாட்டி விடலையே. பரவாயில்ல பரவாயில்ல, சிங்களோடைய பாத்திரத்தை நம்மளே தேய்ப்போம். அவ நினைச்சிருந்தா ஒரு நிமிஷம் நம்மள மாட்டி விட்டுருக்கலாம். ஆனா மாட்டி விடாம போயிட்டா இல்லையா? ம், பயமா தான் இருக்கு. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அடி வாங்கிய உடம்பா இது. அடி வாங்கினாதான் தாங்கிடுமா என்ன? சரி போயிட்டு வரட்டு, நம்ம வேலையில முடிச்சிருவோம்.
செப்பாடா ஏக்கா, எங்க மாமியார் வேலையெல்லாம் செய்ய போயிட்டு கொஞ்ச நேரம் என்ன படுத்து தூங்கிட்டு ஃபோனை வைங்கம்மா.
எப்படியோன நீ நினைச்சதை சாதிச்சிரியா?
வைங்க வைங்க, வச்சு தொலைங்க.
அஜிதா, அஜிதா, அஜிதா,
எப்பா வாங்கப்பா. எப்ப எப்ப பாத்திய? என்னே வாங்க அண்ணே, நல்லா இருக்கிறீங்களா? மைனி நல்லா இருக்கியாப்ல?
நாங்கெல்லாம் நல்லா இருக்கிறது இருக்கட்டு, என் பிள்ளைய நீங்க நல்லா வாழ வச்சிருவீன்னு பார்த்தா ஆ என்ன பண்ணிட்டு இருக்கிறிய?
என்னே வந்தது வராததுமா என்ன பேசுறிய? ஏன்னே என்னாச்சு? இப்ப ஏன்ப்பா இப்படி எல்லாம் பேசுறிய? உட்காருங்கப்பா.
இங்க பாரு, நான் இங்க உட்கார்ந்து பேசி விருந்து சாப்பிட்டுட்டு போக எதுவுமே வரல. நீ கிளம்பு, நம்ம வீட்டுக்கு போலாம்.
ஏன்ப்பா என்னாச்சு? என்னப்பா சொல்லுங்க. என்ன என்ன பிரச்சனை? ஏதாவது சொன்னாதானே தெரியும்.
என் பிள்ளைய நம்பி உங்க கையில கொடுத்ததுக்கு அவளை எவ்வளவு கஷ்டப்படுத்த முடியுமோ நல்லா தான் கஷ்டப்படுத்திக்கிட்டிய. போதும்.
இப்ப என்னப்பா நடந்துச்சு?
ஏன் இந்த வீட்டுல இருக்கிற உனக்கு தெரியாது இந்த வீட்டுல என்ன நடக்குது? நீ டீ கடைக்கு போக வழி இல்ல, இங்க உன்னை படுத்திய கொடுமை எல்லாம் அங்க இருந்து பேசிட்டு இருக்கேன்னு.
என்ன அது வேற எந்த பிரச்சனையும் இல்ல. என் வீட்டோட மனுஷன் தான் அவன் கிறுக்கு பிடிச்சவன், அடிக்கடி ஏதாவது சொல்லிட்டு இருப்பானே. வேற எந்த பிரச்சனையும் இல்ல, பிள்ளை நல்லா தான் இருக்கியா.
பெத்த பிள்ளை நல்லா இருக்காளா நல்லா இல்லையான்னு ஒரு அப்பனால பார்த்தா தெரியாதா?
உங்களை நம்பி கொடுத்ததுக்கு என்ன பண்ண முடியுமோ நல்லா பண்ணிட்டிய, விட்டுருங்க எங்களை.
எப்பா நான் இங்க சந்தோஷமா தான்ப்பா இருக்கேன்.
நீ முதல்ல கிளம்பு, நம்ம வீட்டுக்கு போலாம். தேவையே இல்லை இங்க எதுவுமே. என்ன உன்னை அடிக்கடி வீட்டை விட்டு போ வீட்டை விட்டு போன்னு துரத்துக்கு என்ன நினைச்சிட்டு இருக்கேன் அந்த ஆளு?
அண்ணே அது எந்த பிரச்சனை இல்லண்ணே, நான் பாத்துக்கிட்டேன் அண்ணே.
போதும் அம்மா, கையெடுத்து கும்பிடியே, விட்டுருங்க.
அத்தை
என்ன வீட்டுக்கு கிளம்புன்னு சொல்ற, உனக்கு என்ன பேச்சு கிடக்கு? வீட்டுக்கு வா.
அண்ணே அரவிந்த் வரட்டு, அவங்ககிட்ட சொல்லுங்க, பேசிட்டு ஏதாவது முடிவெடுக்கலாம்.
என் பிள்ளைய கஷ்டப்படுத்தும் போது அவ இந்த வீட்டுல தானே அவளை வச்சுக்கிட்டு இருந்தான். எதுனாலும் என் வீட்டுல வந்து பேச சொல்லுங்க. நீ வா.
அத்தை அத்தை அஜிதா அஜிதா விடுங்க அத்தை. ஐயோ கடவுளே, இப்ப நான் என்ன பண்றது? அரவிந்த்கிட்ட சொல்லணுமே. ராணியக்கா வீட்டுல போய் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வந்துரும். அஜிதா மக்களே, அஜிதா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.